அனைவருக்கும் என்னுடைய இனிமையான மாலை வணக்கம் லைட் சான் இந்த அற்புதமான மேடை நாடகத்திற்கு நம்ம எல்லோரும் கூட இங்கே வந்திருக்கின்றோம் வைஜி மகேந்திரன் ஐயாவை பற்றி ஒரு மேடையிலிருந்து நான் என்ன சொல்றது எனக்கு அவருடைய நாடகம் மூன்றாவது நாடகத்தை நான் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகள் இங்கே வந்து பார்க்கின்ற ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது இன்னைக்கு நாம இங்கே பார்ப்பவர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கி சினிமா தேட்ரு அதெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓடிடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு இரண்டரை மணி நேரம் இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம் வீட்டிலேருந்து வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகிருக்கலாம் போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகலாம் ஸோ மொத்தமாக ஒரு நான்கு மணி நேரம் நேரம் கொடுத்து இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இந்த காலகட்டத்தில் ஒரு நாடகத்திற்கு நான் மதிப்பளித்து வருவேன்னு வந்திருக்கீங்க இல்லைங்களா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள்லாம் முதல் ஹீரோங்க ஆல் தி பீப்புள் சிட்டிங் ஹியர் நான் வருவேன் அப்படின்னு மேடையின் மீது லைவாக பெர்ஃபார்ம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்க வெரி எக்ஸ்ட்ரீம்லி டஃப் அந்த ஃப்ளோ ஆஃப் டைலாக்ஸுங்க அவங்க எல்லாமே பிசுறு இல்லாமல் நடிக்கக்கூடிய தன்மை கீழே இருக்கக்கூடிய நம்முடைய டெக்னீஷியன்ஸ் அவங்க அதனால் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய எக்ஸ்போஷர் கொடுக்கணும் லைவ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம குழந்தைகள்லாம் பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை சினிமாவில் இதே நடிகர்கள் நடிக்கிறாங்க இவங்க இல்லை வேறு நடிகர்கள் நடிக்கிறாங்கன்னா எத்தனை ரீடேக் எடுத்து எத்தனை டேக் எடுத்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் நடக்கக்கூடிய ஃபிலிம் ஷூட்டிங்கை இரண்டு மணி நேரத்தில் லைவ் பர்ஃபார்மன்ஸாக பார்ப்பது ஒரு கலை கடைசி ஒரு டையிங் நான் சொல்ல மாட்டேன் அந்த கலையை தூக்கி பிடித்து இன்னமும் நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் ஒய்ஜி மகேந்திர ஐயா மேடையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அதனால் நாம் ஊக்குவிப்பது நம்முடைய கடமை அடுத்து நம்முடைய சொந்தக்காரங்க குழந்தைங்க யாராக இருந்தாலும் இங்கே கொண்டு வந்து வைப்பது நம்முடைய கடமை இட்ஸ் சேலஞ்ச் இல்லைன்னு சொல்லுங்க இட்ஸ் வெரி சேலஞ்சிங் டிரை ஒரு ஒரு வாரமும் ரெண்டு மூணு படம் ரிலீஸ் ஆகுது பெரிய பெரிய போஸ்டர் வச்சு சினிமாவுக்கு அட்ராக்ட் பண்றாங்க பாப்கார்ன் கொடுக்குறாங்க என்னென்னமோ பண்றாங்க ஆனா இங்க எதுவுமே இல்லாம ரெண்டரை மணி நேரம் அந்த நாடகத்திற்காக அந்த கலைக்காக நீங்க எல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறீங்க இல்லைங்களா ஃபோமி அது பெரிய விஷயம் அதுல இத்தனை பேர் வந்து அமர்ந்திருப்பது எனக்கு இன்னுமே பெரிய விஷயம் சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க இத்தனை பேர் வந்து அமர்ந்திருப்பது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அதனால் முதல்ல உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா மதுவந்தி அக்கா நேற்று முன்தினம் தான் நாங்க ரெண்டு பேரும் பத்மா சுப்பிரமணியம் அம்மா நிகழ்ச்சியில ஒன்றாக இருந்தோம் மறுபடியும் அக்காயை சந்திப்பது மகிழ்ச்சி சுசேஸ்வர் சார் அவர்கள் ராமச்சந்திர ராவ் அவர்கள் சுதர்ஷன் அவர்கள் சுப்பிரமணியம் அவர்கள் ஹுசைன் அவர்கள் கணேஷ் அவர்கள் சகோதரி பாபி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக முன்னொருக்கில நம்முடைய அம்மா வந்திருக்கிறாங்க அவன் நான் எப்படி மேடைக்கு வரணும் இதற்கு முன்பு நான் வந்த நாடகத்திற்கும் அம்மா இருந்தாங்க இன்னைக்கு இருக்கிறாங்க அவர்களுக்கும் என்னுடைய நஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் சார் ஐ திங்க் இட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் திஸ் பிரீட் ஆஃப் பீப்புள் ஹூஆர்ஸ் இன் த ஸ்டேஜ் உண்மையான நாடக கலையை நீங்கள் எடுத்துட்டு போக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது சார் காரணம் திஸ் அ வெரி பியூர் ஃபார்ம் இது ரொம்ப ஒரு உண்மையான ஒரு ஆர்ட் ஃபார்ம் இது இந்த மேடைகைக்குன்னு மேடைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது மேடைக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது அது அப்படியே கடைபிடிச்சிட்டு வர்றீங்க

ஆனா இங்க இருந்து பார்க்கும் பொழுது அவ்வளவு ஷார்ப்பா எழுதியிருக்காங்க ஐ திங்க் பர்சன் ரோட் திஸ் வெரி வெரி ஷார்ப் இவங்க பண்ணிருக்கலாமோ அவங்க பண்ணிருக்கலாமோ சார் இவங்க பண்ணிருக்கலாமோ அவங்க பண்ணி கடைசியில் அந்த ட்விஸ்ட் வச்சிங்க பாத்தீங்களா ஒரு லாரன்ஸ் அவங்க இன்ஸ்பெக்டர் அவ்வளவு பிரமாதமா நடிச்சாங்க அதன் பிறகு இப்படியும் மாத்தி நடிச்சாங்க அதனால இது உண்மையாலுமே முதல் முறையா அந்த நாடகம் பாக்குற யாரும் கூட எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இவருதான் கொலை பண்ணிருப்பாரு யாரும் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை அவ்வளோ அற்புதமாக அந்த நாடகம் எடுத்துகிட்டு போனீங்க சான்ஸே இல்லை சார் அதனால் எக்ஸலண்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் நீங்கள் பொழுது எங்கேயுமே வெளிக்காட்டாமல் ஒரு ஒருத்தருமே நீங்கள் தான் கொலையாளி மாதிரி நடிச்சிங்க அந்த பயம் அந்த தோரணை அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் அப்படி தான் இருந்துச்சு அது கிட்டத்தட்ட லாஸ்ட் மினிட்ல அந்த ட்விஸ்ட் பெரிய விஷயம் ஈவன் நம்ம ஸ்டேஜில் இருந்த அந்த சகோதரர் அவங்க கடைசியில் போலீஸ் ஆஃபீஸராக வந்தவங்க அவருடைய நடிப்பு பாருங்கள் உண்மையாலுமே இந்த ஸ்டேஜை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு ரூம் பாய் ஒரு ஸ்டேஜ் பாய் மாதிரி தான் நடிச்சார் கடைசியில் அவருடைய ட்விஸ்ட்டும் கூட அதனால் மிக அற்புதமான ஒரு ரைட்டிங் அற்புதமான நடிப்பு மிகச்சிறப்பாக எட்டே பேர் சார் மொத்தம் எண்ணி பார்த்தேன் எட்டே பேர் ரெண்டரை மணி நேரம் கட்டி போட்டு உட்கார வச்சிருந்தீங்க சாதாரண வேலையில் ஒரு படத்தில் பின்னாடி டான்ஸ் ஆர்டிஸ்ட் வேணும் அவங்களுக்கு முந்நூறு பேர் வேணும் வந்து அடித்தா காரெல்லாம் பறக்கணும் அப்படி இருந்தால் தான் மக்கள் உட்காடுறாங்க ஆனால் வெறும் எட்டு பேர் ஒரு மேடையில் இரண்டரை மணி நேரம் மக்களை கட்டி போட்டு அமர வைத்திருக்கின்றீர்கள் என்றால் அது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது சார் உங்களை தலை வணங்குகின்றேன் உங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம் இன்னைக்கு ஒரு பிதா மகனாக நீங்கள் வந்து டிராமா டிராமா ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிதா மகனா மாறி இருக்கிறீங்க அப்பப்ப சினிமாவில் வந்து இன்னொரு முகத்தை காட்டிட்டு போறீங்க அந்த நீங்க நடிக்கக்கூடிய ஒரு ஒரு படமே இட் இட்ஸ் மைல்கல் நிறைய படங்கள்ல ஏ ஸ்மால் ரோல் யூ வில் டிஃபைன் தட் ரோல் அண்ட் கம் நிறைய நாட்கள் உங்களுடைய சாதனைகள் தொடரணும் பெரிய பெரிய விருதுகள் உங்களை அலங்காரம் செய்யணும் பெரிய பெரிய இடத்துக்கு நீங்கள் போகணும் உங்களோட உங்கள் ட்ரூப்பும் இன்னும் பெருசாக வளரணும் அதான் என்னுடைய அன்பான ஆசைசா இதுக்கு அவங்க தூங்கிடுவாங்க நர்மனால் அவங்க உட்கார வச்சுட்டு நாம ஏன்னால் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்து வாழ்த்துக்களை வணங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் தேங்க்யூ ஸோ மச்